அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு சில ராசிக்காரங்க இந்த கடவுளை வழிபட்டால் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எல்லா கடவுளையும் வழிபடுறதும் நல்லது தான். ஆனாலும் குறிப்பிட்ட இந்த தெய்வத்தினுடைய அருள் இந்த ராசிக்காரங்களுக்கு அதிகமாக இருக்கும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. அதனால் நாம் இப்படி முருகப்பெருமான வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பன்னிரெண்டு ராசியில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இது போல் நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த வகையில் முருகப்பெருமானை யாரெல்லாம் வழிபட்டால் ரொம்ப நல்லது, யாரெல்லாம் எந்த நாளில் வழிபடலாம், குறிப்பிட்டு எந்த கோவிலில் சென்று வழிபடலாம் அப்படிங்கிறதெல்லாம் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதிலும் குறிப்பிட்டு நாம் ஒவ்வொரு முருகன் கோவிலுக்கு சென்று வழிபட நம்மளுடைய ஒவ்வொரு தோஷமும் விலகுகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் பன்னெண்டு ராசிக்காரங்க சிறப்பான இந்த முருகன் கோவில் தலங்களில் சென்று வழிபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கூடுதல் விசேஷம் அடைகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எந்த முருகப்பெருமான் கோவிலை சென்று வழிபாடு செய்யலாம். குறிப்பாக சிவன்மலை ஆண்டவன் கோவில், அதாவது சிவன்மலை அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன் அப்படின்னா நம் நம்ம சேனல்லையே சிவன்மலை கோவில் பற்றிய நிறைய தகவல்கள் நம்ம சொல்லியிருக்கோம். சிவன்மலையில் உத்தரவு ஆன பொருள் அப்படிங்கிறது கடவுளே வந்து உத்தரவு இடக்கூடிய விஷயம். அப்படி கடவுள் சொன்ன பொருளானது இங்கு தனி சிறப்போடு உத்தரவு பெட்டியில் வைக்கப்படுவதும் அது உலகத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதும் அப்படிங்கிறது மிக பெரும் ஆச்சரியம். அதை பற்றி நாம் விரிவாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. குறிப்பாக உங்களுக்கு எந்த முருகப்பெருமான், அதாவது எந்த ஊர் முருகப்பெருமானை உங்களுக்கு பிடிக்கும், முருகப்பெருமான் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் முருகப்பெருமானுக்கு அருகரா என்ற வாசகத்தை பதிவிடுங்க. அறுபடை வீடுகளில் நீங்கள் இன்னும் போகாத ஒரு படை வீடு, அதே போல் நான் இந்த கோவிலுக்கு போய் மிக பெரும் ஒரு அதிசயத்தை பார்த்தேன் அப்படின்னு உங்களுக்கு தெரிந்த முருகப்பெருமானுடைய விஷயங்களை நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் பகிர்ந்து கொள்ளுங்க. சரி, நாம் இப்போது சிவன்மலை ஆண்டவன் கோவிலுக்கு எந்த ராசிக்காரங்க போனால் நமக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நீங்கள் ஒரு தீர்வு காணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா நல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட பலன் கேளுங்க. அப்படி வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் பலன் கேட்டவங்க வாழ்க்கையில் நிறைய பேர் முன்னேற்றம் அடைந்திருக்காங்க. இது அனுபவ ரீதியாக சொல்லப்படுது. அந்த வகையில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை நீங்களும் தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்க. சரி, முருகப்பெருமான வழிபாடு செய்தாலே மிக பெரும் நன்மை அப்படின்னு சொல்லலாம். அதில் குறிப்பிட்டு மேஷராசிக்காரர்கள் தாண்டுக்குடி முருகன், அதாவது கொடைக்கானலில் இருக்கக்கூடிய தாண்டுக்குடி முருகனை வழிபட்டாங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பு. ரிஷபராசிக்காரர்கள் சுவாமிமலை முருகன், மிதுன ராசிக்காரர்கள் செவலூர் பூமிநாதேஸ்வரர், கடகம் ராசிக்காரர்கள் பழனி முருகன், சிம்மம் ராசிக்காரர்கள் திருப்பரங்குன்றம் முருகன், கன்னி ராசிக்காரர்கள் திருச்செந்தூர் முருகன், மேலும் துலாம் ராசிக்காரர்கள் வைத்தீஸ்வரன் கோவில் முத்துக்குமார சுவாமி முருகன். விருச்சிகம் ராசிக்காரர்கள் மணச்சநல்லூர் பூமிநாதீஸ்வரர். தனுசு ராசிக்காரர்கள் திருத்தணி முருகன். மகரம் ராசிக்காரர்கள் வயலூர் முருகன். கும்பம் ராசிக்காரர்கள் ஓரக்காட்டுப்பேட்டை குணம் தந்த நாதர் செங்கல்பட்டு அருகிலே இருக்கு இந்த. மீனம் ராசிக்காரர்கள் திருவக்கரை பத்ரகாளி கோவில். இப்படி இந்த முருகன் கோவில்கள்ல எல்லாம் இந்த ராசிக்காரங்க சென்று வழிபட்டா மிகவும் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அதுல குறிப்பிட்டு சிவன்மலை ஆண்டவன் கோவிலுக்கு நாம எந்த ராசிக்காரர்கள் சென்று வழிபடலாம் அப்படின்னு பார்க்கும்போது குறிப்பா மேஷம், துலாம், விருச்சகம் இந்த ராசிக்காரர்கள் சிவன்மலை கோவிலுக்கு சென்று வழிபட்டாங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. நம்மளுடைய தமிழ்நாட்டில் சித்தர்களுடைய ஆட்சி இன்னமும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படின்னு சொல்கிற வகையில் சித்தர்கள் இங்கு வாழ்கிறாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் நிறைய விஷயங்கள் நாம் இன்றைக்கும் கேள்விப்பட்டுட்டு தான் இருக்கோம். நிறைய உதாரணங்கள் இருக்குது. அந்த வகையில் ஒரு முக்கியமான கோவில் தான் இந்த சிவன்மலை அப்படின்னு சொல்லலாம். சிவவாக்கிய சித்தர் பூஜித்த மலை தான் சிவன்மலை. கொங்கு நாட்டில் காங்கேயம் திருப்பூர் நெடுஞ்சாலையில் சுமார் நான்கு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கக்கூடியது தான் சக்தி வாய்ந்த அருள்மிகு சுப்பிரமணியர் சுவாமி குடிக்கொண்டிருக்கக்கூடிய சிவன்மலை கோவில். வெகு காலங்களுக்கு முன்பு இந்த கோவில் பட்டாளிமலை அப்படின்னு வழங்கப்பட்டிருக்கு. இந்த தலமானது சிவவாக்கிய சித்தர் திருப்பணிகள் செய்து கொடுத்த கோவில் அப்படிங்கிறதால ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். வருங்காலத்தில் நடக்க போகிறத குறிப்பாக உணர்த்தக்கூடிய ஒரு விதமாக இங்கே ஒரு பொருளை இந்த கோவில் தெய்வம் முன்கூட்டியே பக்தருடைய கனவில் வந்து சொல்வதும், அதன்படி இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய பெட்டியில் கனவில் குறிப்பிட்ட அந்த பொருளை வைத்து வழிபாடும் செய்வதும் நடந்து வருது. இது வெகு காலமாக தொடர்ந்து வரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னே சொல்லலாம். சில ஆண்டுகளுக்கு முன்னர் சொம்பில் நீர் வைத்து பூஜை செய்யும்படி வாக் ஒரு வாக்கு வந்தது. அந்த ஆண்டில்தான் சுனாமி ஏற்பட்டது என்றும் மேலும் இது போன்ற ஒரு பெரும் நிகழ்வு நடந்தது என்று சொல்லலாம். அதே போல தங்கம் வைத்து பூஜை செய்த போது வரலாற்றில் இல்லாத அளவிற்கு பெரிய அளவில் உயர்ந்த தங்கத்தின் விலை இன்னைக்கு வரைக்கும் அப்படியே தான் ஏறிக்கிட்டே இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல பச்சரிசி வைத்து பூஜை செய்த போது விவசாயம் செழித்து ஓங்கியது அப்படின்னு சொல்றாங்க. இப்படி ஒன்றல்ல இரண்டல்ல நூற்றுக்கணக்கான பொருள் அந்த சிவன்மலை பெட்டியில வைத்து பூஜை செய்யப்பட்டிருக்கு. இப்படி நிறைய விஷயங்கள் இங்கு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியதால இன்னைக்கும் அந்த சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியில வைக்கக்கூடிய பொருளுக்கு மிக பெரும் மதிப்பு இருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். குறிப்பாக ஒவ்வொரு ராசிக்காரங்களும் இந்த கோவிலுக்கு போய் வழிபாடு செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது முருகப்பெருமானுடைய அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடாக பக்தர்களால் அழைக்கப்படுகிறது தான் திருச்செந்தூர். திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணியர் சுவாமி கோவிலில் நாம் போய் வழிபடும்போது, அதாவது எல்லா கோவில்களுமே மலை மீது அமைந்திருக்கும். ஆனால் இந்த திருச்செந்தூர் கடலுக்கு அருகில் இருக்கக்கூடிய தலம் என்கிறதால இந்த கோவிலுக்கு அப்படின்னு நிறைய சிறப்பு இருக்குது. அந்த வகையில் நாம் இங்கே போய் வழிபாடு செய்துட்டு வரும்போது மிக பெரும் நன்மைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
அந்த வகையில் இந்த குறிப்பிட்ட ராசிக்காரங்க திருச்செந்தூருக்கு சென்று வழிபட்டுட்டு வந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக அவர்களுக்கு நல்ல ஒரு வல்லமை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வகையில் நாம் இந்த சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டி இருக்கக்கூடிய சிவன்மலை கோவிலுக்கு குறிப்பாக மேஷம் ராசிக்காரர்கள் சென்று வழிபட்டு வந்தாங்க அப்படின்னா மிகவும் நல்லதா. அதாவது பழனிமலை கோவிலுக்கும் மேஷ ராசிக்காரர்கள் சென்று வழிபட்டுட்டு வரும்போது மிக பெரும் நன்மைகள் அவர்கள் பெறுவாங்க அப்படின்னும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள் எல்லாம் நீங்கும் என்றும் சொல்லுவாங்க. அந்த வகையில் நீங்களும் சிவன்மலை கோவிலுக்கு போயிருக்கீங்க, வழிபட்டிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மறக்காமல் நீங்கள் என்ன ராசிக்காரங்க என்பதையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இப்படி ஒவ்வொரு ராசிக்காரர்களும் இங்கு போய் வழிபடும்போது கண்டிப்பாக சிக்கல்கள் நீங்கும் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வகையில் இந்த கோவில் இருக்குது. குறிப்பாக இந்த மூன்று ராசிக்காரர்களும் சிவன்மலை கோவிலுக்கு சென்று வழிபட்டாங்க அப்படின்னா பெரும் நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமும் கிடையாது. இந்த தலத்தில் மூலவராக சுப்பிரமணியர் வள்ளியோடு ஒரே கருவறையில் திருமண கோலத்தில் எழுந்தருளி இருக்காங்க. மலை சாரல்ல தினைப்புனம் காத்து கொண்டிருந்த வள்ளியம்மையை காதல் மனம் புரிந்து இங்கு முருகன் குடியேறியதாகவும் அதனால தான் இந்த தல முருகன் சுப்பிரமணியராக வள்ளியோடு காட்சி கொடுக்கிறார் என்றும் சொல்றாங்க. நிறைய பேர் சிவன்மலை அப்படின்னு பெயர் இருக்கிறதால இந்த கோவில் சிவன் கோவில் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா இது முருகப்பெருமான் குடிக்கொண்டிருக்கக்கூடிய கோவில். வேறு எந்த கோவில்லையும் இல்லாத சிறப்பு இந்த இங்கே இருக்கக்கூடிய உத்தரவு பெட்டிக்கு இருக்கு அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அது மட்டும் இல்லாமல் இங்கு ஒரு பக்தருடைய கனவில் வந்து வைக்கப்படக்கூடிய பொருளுக்கு அப்படின்னு எந்த விதமான கால வரம்பும் கிடையாது. அதாவது மீண்டும் அந்த கடவுள் வந்து ஒரு பொருளை சொல்லி உத்தரவாக சொல்லி அந்த பொருள் அந்த பெட்டியில் வைக்கும் வரைக்கும் அந்த உத்தரவான பொருளே தான் நீடிக்கும். இது ஒரு நாள்லேயே கூட மாறும், ஒரு மாதத்தில் மாறலாம், ஒரு வருடத்தில் கூட மாறலாம். ஆனால் கண்டிப்பாக அங்கு வைக்கப்படக்கூடிய பொருளானது இந்த உலகத்தில் ஏதோ ஒரு விஷயத்தை உணர்த்தக்கூடியதா, உலகத்திற்கே எடுத்துரைக்கக்கூடியதா இந்த பொருள் இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. இப்படி நிறைய பொருட்கள் வைக்க வைத்து வழிபாடு செய்யக்கூடியதும் ஒரு இடர்காலங்களில் அந் அந்த பெட்டியில் வைக்கக்கூடிய பொருளானது கண்டிப்பாக மக்களுடைய இடரை தீர்க்கும் வகையில் இருந்திருக்கு அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அங்கு உத்தரவாகக்கூடிய பொருளானது பக்தர்கள் அந்த கோவிலுக்கு போய் சொல்லி அதற்கு மேல் அவர்கள் சுவாமி கிட்ட பூ போட்டு கேட்பாங்க. அப்போது அந்த சுவாமி கொடுக்கக்கூடிய உத்தரவின் பேரில் அந்த பொருளானது அந்த பெட்டியில் வைக்கப்படுது. இப்படியாக சிவன்மலை ஆண்டவன் கோவிலுக்கு யார் வேண்டுமானாலும் சென்று வழிபாடு செய்யலாம். ஆனாலும் குறிப்பிட்டு இந்த மூன்று ராசிக்காரர்கள் சென்று வழிபடும் போது மிக பெரும் நன்மையை அடைவாங்க என்பதில் எந்த விதமான தவறும் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நீங்கள் சிவன்மலை கோயிலுக்கு போயிருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க.
என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் எந்தெந்த ராசிக்காரங்க எந்த கோவிலுக்கு போகலாம், சிவன்மலை கோவிலுக்கு யார் போனால் நல்லது அப்படின்னு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.